பேரணாம்பட்டு அருகே சுடுகாட்டிற்கு வழி இல்லாததால் ஆற்று வெள்ளத்தில் தீயணைப்பு உதவியுடன் சடலத்தை எடுத்து செல்லும் அவல நிலை. பாலம் அமைத்து தர பொதுமக்கள் கோரிக்கை. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த எருக்கம்பட்டு கிராமத்தில் தொடர் மழையின் காரணமாக ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் ஆற்றை கடந்துதான் இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்து வந்துள்ளனர். மேலும் ஆற்றை கடந்துதான் விவசாயிகளின் நிலங்கள் உள்ளதாகவும் மழைக்காலங்களில் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது விவசாயம் செய்ய முடியாமல் அவதிப்படுவதாகவும் கூறுகின்றனர். இந்நிலையில் இந்த ஆற்றில் தற்போது கனமழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த சுடுகாட்டிற்கும் விவசாய நிலத்திற்கும் செல்வதற்கு பாலம் அமைத்து தர பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் இந்த கிராமத்தில் இறந்தவரின் உடலை தீயணைப்புத்துறை உதவியுடன் ஆற்றின் இரு முனைகளிலும் கயிறு கட்டி பொதுமக்கள் ஆபத்தை உணராமல் இறந்தவரின் உடலை எடுத்து செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே தங்கள் கிராமத்திற்கு சுடுகாட்டிற்கு பாலம் அமைத்து தர வருவாய்த்துறையினரிடம் கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
குடியாத்தம் குடியாத்தம் தாலுக்கா எருக்கம்பட்டு கிராமத்துலேருந்து பேசுகிறோம். என் பேர் கோதண்டன். இங்கே வந்து நாங்கள் ம மயா ஏதாவது சாவு நடந்தால் மயானத்துக்கு வந்து ஆற்று கிராஸ் பண்ணி தான் போனோம். ஒவ்வொரு முறையும் வந்து ஆற்றுல தண்ணி வரும்போது நாங்கள் பணத்தை எடுத்துன்னு போய் புதைக்கிறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா ஆற்றுல தண்ணி வந்துச்சுன்னா ஆற்று கிராஸ் பண்ண முடியல. இன்றைக்கி வந்து எருக்கம்பட்டை சேர்ந்தவர் எஸ் சுப்பிரமணியன்றவர் வந்து இறந்துட்டார். அவரை வந்து ம மயானத்தை கொண்டு போகிறதுக்கு ஆற்றுல தண்ணி வந்ததால கிராஸ் பண்ணி கொண்டு போக முடியல. இன்றைக்கி வந்து இங்கே லோக்கல் நிர்வாகத்தை தாசில்தார், பிடிஓ, போலீஸு, அப்புறம் தீயணைப்புத்துறை எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களோட உதவியால் தான் இன்றைக்கி வந்து பணத்தை கொண்டு போய் நாங்கள் அடக்கலம் பண்ணோம்.
போலீஸு, பிடிஓ.
இது இதுக்கு வந்து இதுக்கு இந்த வழிக்கு வந்து பாலம் கட்டணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக முறையிட்டு வரோம். இது போலீஸ் கிட்ட சொல்லி, சாரி எம்எல்ஏ கிட்ட சொல்லியிருக்கிறோம், எம்பி கிட்ட சொல்லியிருக்கிறோம், எல்லாருக்கிட்டையும் முறை இது வரைக்கும் நடந்ததில்லை. இது வந்து இந்த பால பணிகள் வந்து துரிதமாக அமைச்சு கொடுக்கணுன்றது வந்து எங்கள் இந்த ஊர் மக்களோட கோரிக்கை. இதை வந்து சீக்கிரமாக செஞ்சு கொடுக்கணும் சார். இதுதான்.
நாலு ஆண்டுக்கு முன்னாடி ரெண்டு பேர் இப்போ சின்ன பிள்ளைங்க அடிச்சுட்டு போயிட்டாங்க.
ஆமாம். சார்.